அவருடைய கிருபைகளை அறிவிக்கலாமே, அவருடைய மன்னிப்பை அறிவிக்கலாமே. பாவ மன்னிப்பை பெறுவதற்கு குற்ற உணர்வோடு எங்கெங்கே ஓடி கடைசியில எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி இல்லையா என்று தற்கொலை நோக்கி ஓடுகிற பல ஆயிரம் வாலிபர்களை நீ திருப்பலாமே. எரிய வேண்டிய தீயே அணைந்து போயிருந்தால், உப்பே சாரமற்று போயிருந்தால், மலையின் மேல் வைக்கப்பட வேண்டிய பட்டணமே மடுவாக போயிருந்தால், ஏற்றப்பட்ட விளக்கு விளக்கு தண்டின் மேல் வைப்பதற்கு பதிலாக மரக்காலால் மூடப்பட்டிருந்தால் யாரையா வெளிச்சம்? உங்கள் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் தேவைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்க பலவீனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய எதிரிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கான கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதன் நடுவிலே இந்த சுவிசேஷ சிலுவையை நீங்கள் சுமப்பீர்கள் ஆனால் அது உங்களுக்கு மகிமையின் மாலையாய் மாறும். நான் நம்புகிறேன், சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தேவன் என்னை இன்றைக்கு உணர்த்துகிறார் என்று நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் உங்கள் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.